சாணக்கிய நீதிபடி கணவன் மனைவி இந்த விஷயங்களை வெளியே சொன்னால் அவங்க வாழ்க்கையை வீணாகிவிடுமாம். ஆம், ஆண்களும் பெண்களும் யாரிடமும் சொல்லக்கூடாத சில விஷயங்கள் உள்ளன. உங்கள் தனிப்பட்ட விஷயங்களை ரகசியமாக வைத்திருப்பது உங்களுக்கு நன்மை பயக்கும். சாணக்கியரின் கூற்றுப்படி நீங்கள் யாரிடமும் பகிர்ந்து கொள்ளக்கூடாத சில விஷயங்கள் இதுதான். குடும்ப ரகசியங்கள். சாணக்கியரின் கூற்றுப்படி திருமணத்துக்கு பிறகு ஒரு ஆணும் பெண்ணும் ஒருவரை ஒருவர் மதிக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் குறைகளை மறைக்க வேண்டும். வீட்டில் ஏதாவது சண்டை என்றால் அவர்களுக்குள்ளே தீர்த்து கொள்ள வேண்டும். ஒரு ஆணோ பெண்ணோ தங்கள் குணம் அல்லது வீட்டு விவகாரங்களை பற்றி வெளியாட்களிடம் கூறுவதை தவிர்க்க வேண்டும். இதனால் திருமண வாழ்வில் பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். காலப்போக்கில் உங்கள் ரகசியங்கள் மற்றவர்களால் பகிரப்பட்டு உங்களுக்கு எதிராக பயன்படுத்தப்படலாம். பண கஷ்டம். சாணக்கியரின் கூற்றுப்படி உங்களுக்கு ஏதேனும் நிதி இழப்பு ஏற்பட்டால் அதை ஒருபோதும் வெளிப்படுத்தக்கூடாது. ஏனென்றால் உங்கள் இழப்பில் மற்றவர்கள் வருத்தத்தை வெளிப்படுத்தினாலும் அவர்கள் உண்மையில் உள்ளுக்குள் சந்தோஷப்படுவார்கள். மேலும் அவர்கள் உங்களை மற்றவர்களிடம் விமர்சிப்பார்கள். சமுதாயத்தில் உங்கள் மரியாதையை நிலைநிறுத்த பண இழப்பு பற்றி யாரிடமும் சொல்லாதீர்கள். ஏனென்றால் அவர்கள் உங்களை விலக்கி வைக்கலாம். அவமரியாதை. சாணக்கிய நீதியில் கூறியுள்ளபடி யாராவது உங்களை அவமதித்தால் அல்லது தீங்கு செய்தால் அதை பற்றி யாரிடமும் சொல்லக்கூடாது. ஏனென்றால் நீங்கள் இதை சொன்னால் மற்றவர்கள் உங்கள் மீது வைத்திருக்கும் எண்ணத்தை மாற்றிக்கொள்ளலாம். எனவே கணவனோ மனைவியோ யாராக இருந்தாலும் தங்கள் அவமானத்தை பிறரிடம் சொல்லக்கூடாது. உடல்நல பிரச்சனைகள். சாணக்கியர் கூற்றுப்படி பெண்கள் பெரும்பாலும் தங்கள் நோய்களை மறைக்க முனைகிறார்கள். உடல்நிலை சரியில்லை என்றால் கணவன் அல்லது குடும்பத்தினர் முன்னிலையில் அதை சொல்லாமல் மன அழுத்தத்துக்கு ஆளாகின்றனர். இது அவர்களின் ஆரோக்கியத்தை மோசமாக பாதிக்கிறது. அதனால் சொல்லிவிடவும். மன அழுத்தம். உங்கள் சோகங்களையும் வலிகளையும் மற்றவர்களிடம் பகிர்ந்து கொண்டால் பாரம் குறையும் என்பார்கள். ஆனால் உண்மையில் உங்கள் துக்கங்களையும் வலிகளையும் யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். ஏனெனில் பெரும்பாலும் அவர்கள் உங்களை உங்கள் முதுகுக்கு பின்னால் கிண்டல் செய்வார்கள். அதனால் எதையும் கடவுளிடம் சொல்லுங்கள், கோவிலுக்கு சென்று சொல்லுங்கள். இல்லற பிரச்சனைகள். உங்கள் திருமண வாழ்க்கையில் ஏதேனும் சிக்கல்கள் அல்லது பிரச்சனைகள் இருந்தால் அதை நீங்கள் தீர்க்க வேண்டும் என்று சாணக்கியர் கூறுகிறார். திருமண பிரச்சனைகளை மூன்றாவது நபரிடம் பகிர்ந்து கொள்வது ஏற்புடையதல்ல. மற்றவர்கள் உங்கள் வாதங்களை வேறு கோணத்தில் புரிந்து கொண்டு உங்களை கேலி செய்யலாம். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் உறவு மேலும் மோசமடையக்கூடும். சாணக்கிய நீதிபதி இந்த ஆறு குணங்கள் உள்ள மனைவியை கொண்ட ஆண்கள் நிம்மதியாகவே வாழ முடியாதாம். பொருளாதாரமாக இருந்தாலும் தனிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் எந்த பிரச்சனையையும் எளிதில் தீர்க்கும் திறன் உள்ளவராக சாணக்கியர் விளக்கினார். ஆணும் பெண்ணும் சமமாக பங்களிப்பதே திருமணத்தின் அடிப்படை என்கிறார் சாணக்கியர். திருமண வாழ்க்கைக்கு நிலைத்தன்மையும் விசுவாசமும் அவசியம். ஏனெனில் இந்த காரணிகள் தான் திருமணத்தின் நோக்கத்தை பாதுகாக்கின்றன. முக்கியமாக ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையிலான திருமணம் குறித்து சாணக்கியர் பல விதிகளை வகுத்துள்ளார். சாணக்கிய கொள்கையின்படி திருமணத்துக்கு பிறகு ஆணும் பெண்ணும் இணைவர். ஆனால் காலப்போக்கில் மனைவியிடம் சில மாற்றங்கள் தோன்ற ஆரம்பித்தால் அது உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனையின் தொடக்கமாக இருக்கும் என்று சாணக்கியர் கூறுகிறார். பேராசை. திருமணத்துக்கு பிறகு ஆணும் பெண்ணும் சேர்ந்து வீட்டை ஆள்கிறார்கள். ஆனால் பெண் பேராசை கொண்டவராகவும் செலவழிப்பவராகவும் இருந்தால் அத்தகைய வீடு ஒருபோதும் செழிக்காது என்கிறார் சாணக்கியர். அப்படிப்பட்ட பெண் தன் நலனை மட்டுமே நினைத்து கணவரை பணத்துக்காக துன்புறுத்துவார். பேராசையால் தவறான செயல்களையும் செய்கிறார். முட்டாள்தனம். கணவன் புத்திசாலியாகவும் மனைவி முட்டாளாகவும் இருந்தால் அவர் சிந்திக்காமல் செயல்படுவார் என்று சாணக்கியர் விளக்குகிறார். முட்டாள்கள் எப்பொழுதும் புத்திசாலிகளுடன் வாதிடுவார்கள். அறிவார்ந்த விஷயங்களை கேட்பது அவர்களுக்கு பிடிக்காது.
இப்படிப்பட்ட முட்டாள் மனைவிகளுக்கு கணவன் எதிரி போன்றவர் என்று சாணக்கியர் கூறுகிறார். கிசுகிசுப்பவர்கள். சாணக்கியரின் கூற்றுப்படி பெரும்பாலான பெண்களுக்கு பொய் சொல்லும் பழக்கம் உள்ளது. சில பெண்கள் வீட்டில் உள்ளவர்களை பற்றி கிசுகிசுப்பதையும் சிறிய விஷயங்களை பெரிதாக மாற்றுவதையும் வழக்கமாக கொண்டுள்ளனர். அத்தகைய பெண்களை யாரும் நம்ப மாட்டார்கள். இந்த பெண்கள் ஒருபோதும் மற்றவர்களிடமிருந்து மரியாதை பெற மாட்டார்கள். இப்படிப்பட்ட பழக்கங்களை கொண்ட மனைவிகள் கணவனுக்கு வாழ்க்கையை நரகமாக்குவார்கள். தவறான உறவு. கணவனை தவிர வேறொருவருடன் உறவு கொள்ளும் பெண்ணின் மிகப்பெரிய எதிரி அவரது கணவன் என்று சாணக்கியர் கூறுகிறார். தீய குணம் கொண்ட இத்தகைய பெண்கள் கட்டுப்பாட்டை விரும்புவதில்லை. மேலும் கணவரை எதிரியாக கருதுகிறார்கள். அத்தகைய பெண்கள் தங்கள் கணவரின் வாழ்க்கையை நரகமாக்குவார்கள். பெரியவர்களை மதிக்காதவர்கள். பெரியவர்களை மதிக்காத பெண்கள் வீட்டிற்கு சாபக்கேடு போன்றவர்கள். அத்தகைய பெண்கள் பெரியவர்களிடம் மரியாதை குறைவாக பேசுவார்கள். அனைத்திற்கும் சண்டையிடுவார்கள். அவர்கள் வீட்டின் அமைதி மற்றும் மகிழ்ச்சிக்கு பெரும் அச்சுறுத்தலாக உள்ளனர். அத்தகைய மனைவியை கொண்ட எந்த ஆணும் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியை காண முடியாது. கோபம். கோபத்தை காட்டுவது பெண்களின் பழக்கம். ஆனால் எல்லாவற்றுக்கும் கோபம் கொள்வது சரியல்ல. அவர்களின் கோபத்தின் மோசமான விளைவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். கோபமான மனைவிகளை கொண்ட ஆண்களுக்கு வாழ்க்கை ஒரு துன்பமாக மாறும்.